இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
தேன் என்ற அனுபவத்தின் சாரம். தேன் சிறந்த மருந்து, சிறந்த உணவு, எல்லா வயதினருக்கும் ஏற்றது. இரவு பகல் 24 மணி நேரத்தில் எந்நேரமும் சாப்பிடலாம். கழிவுகள் இல்லாது முற்றிலும் செரிமானமாகும் உணவு இது. உடலுக்கு தேவையான உயர்நிலை குளுக்கோஸ் சர்க்கரை சத்தை வழங்குவதில் நிகரற்றது. தேனை உண்டதும் விரைவில் இச்சத்து உடம்பில் பாய்ந்து பரவுகிறது. தேனை ஜீரணிப்பது எளிதாகும். நாக்கில் தடவினாலே இரத்த ஓட்டத்தின் மூலம் உடலுக்குள் சென்று சேர்ந்து பயன் தரும். ஆகவே மயக்க நோயாளிகளுக்கு தடவலாம். மிக குறைவாகவே துளி துளியாக தடவ வேண்டும் என்பதில் கவனம் தேவை. இருதய தாக்கு வந்தவர்களுக்கு தடவலாம். எப்போதும் நல்ல உயர்வான சர்க்கரை, குளுக்கோஸ், கிளைகோஜன் போதிய அளவு உடம்பிற்குள் சப்ளை இருந்து கொண்டிருக்க வேண்டும். இது எல்லா நோயாளிகளுக்கும் ஏற்றது, சிறந்தது. சர்க்கரை நோயாளிகளுக்கு அவசியம். ஏனெனில் தேனை ஜீரணிக்க இன்சுலின் தேவையில்லை. அல்சர், டைபாய்டு போன்ற வயிறு குடல் நோய்களுக்கு அருமருந்து. அடிக்கடி உண்ண வேண்டும். நீரில் கலந்து சப்பி சப்பி சாப்பிடலாம். வாந்தி, பேதி, காய்ச்சலுக்கு பயன் தரும். சளி, ஆஸ்துமாவிற்குரிய ஜூசுகளுடன் கலந்து சாப்பிட வேண்டும். தூக்கம் வராதவர்களுக்கு படுக்கும் முன்பு 3 அல்லது 4 ஸ்பூன் தேன் சாப்பிட பயன் இருக்கும். வெந்த சுட்ட புண்கள், வெட்டுக்காயங்களின் மீதும் தடவி வைக்கலாம். கண்ணில் விடலாம். இருதய, தோல், சிறுநீரக நோய்களுக்கும் மூட்டு வலிகளுக்கும் சிறந்தது. சிக்குங்குனியா போன்ற நோய்களுக்கும் நல்லது.
மூளை கோளாறுகளுக்கும் புகை மதுவிலிருந்து விடுபடவும் உதவும். குழந்தைகளுக்கு தரும் பாலுடன் கலந்து கொள்ளலாம். பாலூட்டும் தாய்மார்கள் தாய்ப்பாலின் தரவும் அளவும் அதிகரிக்க வேண்டுமானால் உணவு உண்ணும் முன்னர் 3 அல்லது 4 ஸ்பூன் தேன் நக்கிச் சப்பி 3 வேளையும் உண்ண வேண்டும். எல்லா பழ ஜூஸ்களிலும் சேர்க்கலாம். எலுமிச்சை ஜூஸ் தயாரிக்க மிக பொருத்தம். பழக்கலவை, ஃப்ரூட் சாலட், காய்கறி பச்சடி, வெஜ் சாலட், பூசணி சாறு, கஷாயங்கள், மருந்து பொடிகள், சப்பாத்தி, இட்லி இவற்றுடனும் கலந்தும் உண்ணலாம். சூடான சிறிது சாதத்துடன் 2 ஸ்பூன் தேனும் 1 ஸ்பூன் தேங்காய் துருவலும் கலந்து பிசைந்து கிண்ணத்தில் ஸ்பூனுடன் வைக்க குழந்தைகள் விரும்பிச் சாப்பிடுவர். பலவீனமான நோயாளிகளுக்கும் இது எளிதில் செரிமானம் ஆகும்.
அடிக்கடி மயக்கம் ஏற்படுதல், கால் கை வலிப்பு உடையவர்கள் அன்றாடம் பசி வரும் நேரத்தில் முதலில் தேனை உண்டு வர பயன் தரும். இதன் பின்பு உணவு உண்ணலாம். கர்ப்பிணிகளுக்கும் மிகச் சிறந்தது. 10 மாதங்களும் சாப்பிடலாம். வாந்தி, குமட்டல் சமயம் லேசான பழ ஜூஸ்களுடன் நிறைய தேன் கலந்து தரவும். பேதியினால் நீர் வற்றி போனவர்கள் டீஹைட்ரேட்டட் தேன் நீர் அடிக்கடி சாப்பிட வேண்டும். உணர்வற்று மயங்கி இருப்பவர்களுக்கும் கோமா நிலையில் இருப்பவர்களுக்கும் வயிற்றுப்புற்று, கட்டிகள் புண் காரணமாக உணவு இறங்காதவர்களும் அடிக்கடி நாவில் தேன் தடவிக்கொண்டே இருக்க வேண்டும். இது ஒன்றேதான் அவர்களுக்கு மருத்துவம். தடவைக்கு 5 முதல் 10 வரை சொட்டுகள் வரை எடுத்து தினமும் 100 தடவைக்கும் மேலும் நாவில் தேன் தடவலாம். தண்ணீரில் சாப்பிட்டால் உடல் இளைக்கும், வெந்நீரில் சாப்பிட்டால் உடல் பருக்கும், காலையில் சாப்பிட்டால் இளைக்கும், இரவில் சாப்பிட்டால் பருக்கும், பாலில் சாப்பிட்டால் பருக்கும், பழத்தில் சாப்பிட்டால் இளைக்கும் என்பது போல பலரும் சொல்லி வருகிறார்கள். இந்த கற்பனையான கருத்துகளுக்கு சரியான ஆராய்ச்சியோ ஆதாரமோ இல்லை. தேன் சக்தி தரும் உணவு, வேறு எதையும் நம்ப வேண்டாம், புரிந்து கொள்ளவும் அவ்வளவே. ஆகவே பருப்பு, கொழுப்பு, மாவு போன்ற உடலை வளர்க்கும் உணவுகளை நிறுத்திவிட்டு தேனை சாப்பிட்டால் எடை குறையும். உடற்பருமனுடையவர்கள் மருத்துவர் ஆலோசனையுடன் இவ்வாறு பயனடையலாம். சுத்தமான தேனை அனுபவத்தின் மூலம்தான் சுவைத்துப் பார்த்து கண்டுபிடிக்க இயலும். தண்ணீரில் கரையாமல் நிற்கும், நாய் சாப்பிடாது, பேப்பரில் உறிஞ்சாது போன்று உள்ள பல செய்திகள் ஆதாரமற்றவை, தவறானவை, கற்பனைகள். தலைமுடியில் தேன் பட்டால் நரைக்கும் என்பது கட்டுக்கதை. தேன் பல நிறங்களிலும் பல மணங்களிலும் இயற்கையாகவே உண்டு. கெட்டித்தன்மையும் வேறுபடும். சில தேன் சர்க்கரை போல் பாட்டிலில் படியும். இதனை அப்படியே எடுத்து பயன்படுத்தலாம். சுவை கூடும். வெயில் வெந்நீரில் வைத்தும் உருக்கலாம். படிகமாவதால் கிறிஸ்டல் என்ற கலப்பட தேன் என்ற முடிவுக்கு வரக்கூடாது. இனிப்பு பலகாரங்களை விட தேன் விலையும் மலிவு, நலனும் அதிகம். வெள்ளை சர்க்கரை வைட்டமின் திருடன், வெள்ளை சர்க்கரை கொள்ளை நோய் தரும். எலும்பு தூள் சேர்ப்பதால் சர்க்கரை ஓர் அசைவ உணவு எனலாம்.
தற்போது இயற்கை மருத்துவத்தில் அருகம்புல், வில்வம், துளசி, வல்லாரை, கரிசாலை, தூதுவளை போன்ற சுமார் 25ற்கும் மேற்பட்ட மூலிகைகளின் பொடிகள் பயன்படுத்தப்பட்டு நல்ல பலன் கிடைத்து வருகிறது. இந்த மூலிகை பொடிகளில் தினம் 5-6 வகை ஒவ்வொரு ஸ்பூன் வீதம் வெவ்வேறு நேரங்களில் சாப்பிட வேண்டும். இவற்றை தேனில் குழப்பி சாப்பிடுவது மிக மிக நல்லது. 1. சாப்பிட எளிது. 2. விழுங்கினால் சுலபமாக இறங்கும். 3. குழந்தைகளை சாப்பிட வைப்பது சுலபம். 4. இனிப்பு காரணமாக மறுக்காமல் சாப்பிடுவார்கள். 5. உமிழ்நீர் கலந்து செல்லும். 6. நின்று ஜீரணமாகும்.
7. மூலிகைச் சத்து அதிக அளவில் கிடைக்கும். ஆகவே தேன் முக்கியத்துவம் பெறுகிறது. தேனில் நீர் கலக்காமலும் உமிழ்நீர் கலக்காமலும் சாப்பிட்டால் சில சமயம் தொண்டையில் அடைத்துக் கொள்ளும், விக்கிக் கொண்டு முரண்டும். ஆகவே கவனம் தேவை. சப்பிச் சாப்பிடுங்கில் சிப் அண்ட் ஈட். உமிழ்நீர் என்ற வார்த்தையே தவறு. இதனை உயிர்நீர் என்று மாற்றிக் கூற பழகுவோம். உயிர்நீர் என்றும் கருத வேண்டும். அதாவது உணவின் உயிர்த்தன்மையை உயர்த்தும் சுய சுரப்பு நீர், செலவின்றி கிடைக்கும் சிறந்த நீர், அமிழ்தம் என்றும் கூறலாம். அவ்வாறே உண்போம், பயன் அடைவோம்.
கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.